அவன் விட்டா தேங்காய்க்கு பஞ்சம் இல்லை. காட்டு தெரியும், அவன் வீட்டு காட்டு ஒன்றும் தெரியல, சரியா பழுதா போயிட்டுது. அதான் வே வேலை செய்யறாங்க வீட்டு அவன் நல்லபடியா வேலை செஞ்சு கொடுக்கணும். ஆனா அவன் வீட்டு கேட்டு கொஞ்சம் வித்தியாசமா தான். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு. இன்றைய நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பருத்தித்துறையில் இருக்கிற எங்களை மாமா விட்டா நிற்கிறேன். ஏன் இன்றைக்கு வந்து நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கு ஒரு வெளியூர் பயணம் போகிறேன். நான் தனியே தான், நானும் எங்களோட அம்மாவும். செந்திரன் வரையில, அவர் வேலையண்டபடியாக அவர் வரையில, அதனால நானும் அம்மா தான் எங்கள் கொடிகாமத்தில் இருக்கிற எங்களை சித்தி விட்டான் போகிறோம். அதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு போகிறத தான் இன்றைக்கு பதிவு செய்ய போகிறோம். அதுக்கு எங்கள் சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்லாம் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நாங்கள் கொடிகாமத்துக்கு போகிறதையும் போயிட்டாங்க என்னென்ன மாதிரி இடங்களை எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். வாங்க. கிட்ட வந்துட்டோம். இனிதான் நாங்கள் உள்ளுக்க போகிறோம். வாங்க உள்ளுக்க போவோம். இதான் அத்தியாகன மாதிரி. அங்கே பாருங்க, பாப்பீங்க என்னடா ஒரு கேட்டு சின்ன இருக்கு, ஒரு கேட் பெருசா இருக்கு. நீங்க பாருங்க, மாமா உண்மைக்குமே வெல்டிங் வேலை செய்யறா. இதான் நான் இந்த வீட்டு கேட்டேன். ஆனா என்ன வளரிட்டு சரியா பழுதா போயிட்டுது.
பாக்குறதுல
அதான் வே வேலை செய்யறாங்க வீட்டு அவன் நல்லபடியா வேலை செஞ்சு கொடுக்கணும். ஆனா அவன் வீட்டு கேட்டு கொஞ்சம் வித்தியாசமா கேட்டு வந்து பாருங்க, இவ்வளவு என்ன மாட்டேங்குது. வாங்க அப்படியே வந்து பாருங்க. எதுல எல்லாம் காட்டு தெரியும், அவன் வீட்டு காட்டு ஒன்றும் தெரியல. கேட்டு வடிவ பாருங்க. ஆனா அவர் பெரிய ஒரு வெல்டிங் வேலை செய்யறவர். ஆனா என்ன வீட்டு கேட்டு இன்னொரு வடிவு. வாங்க நாங்க அப்படி உள்ளுக்க போவோம். மத்த விட்டாய் இங்க பாருங்க, இதுதான் அவன் வீடு. இங்க அவன் வீட்டு பாருங்க, இவ்வளவு பூக்கொண்டு எல்லாம் வச்சு நல்ல வடிவா. அவ அதன் இவ்வளவு பூக்கொண்டுங்க தண்ணி ஊத்தி சாடி செய்யறது எல்லாமே அவ செஞ்சு இந்த சாடி எல்லாம் அவாவே தானே அச்சு வாங்கி தானே மெல்ல மெல்ல மெல்லமா எல்லாம் செய்யறவா. நல்ல வடிவா இருக்குங்க. இந்த பூக்களுக்கான எனக்கு பேர் தெரியும் உண்மையா. பாருங்க என்ன வடிவா இருக்குன்னு எல்லா பூக்களும். இது சொல்றது கிறிஸ்மஸ் மரம் உண்டு. அந்த நத்தாரிகளுக்கு வெட்டுற அந்த மரம் கிறிஸ்மஸ் மரம். இங்கால நித்திய கல்யாணி எல்லாத்துக்கும் உண்மைக்குமே ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு அந்த பெட்டி பெட்டியா கட்டி பூக்கொண்டு வைக்கிறதுக்கு. இங்க இங்கால பாருங்க, இங்காலையும் அதே மாதிரி தான் நல்ல வடிவான பூக்கொண்டு. இது வாழை மரம், இது வாழை, இதுவும் கிறிஸ்மஸ் மரம். இங்கால அப்படியே பாத்தீங்கன்னா செம்பருத்தியம் பூ எல்லாம் கிடக்கு குட்டி குட்டியா. இது என்ன மரம்னு தெரியல. மல்லிகை பூவை.
மஞ்சள்.
ஆஹ் இது மஞ்சள் பூ. கேட்க மாட்டேன், சரியான வெக்கம் தான் கொஞ்சம். இங்க இதுலயும் கீழேயும் எல்லாம் அந்த என்ன சொல்ற டிசைனுக்கு பூவாண்டு இல்லை, எல்லாமே அந்த டிசைன் மரங்கள் ஒரு ஒரு விதமான மரங்கள் மரங்கள் எல்லாமே இருக்கு. அங்காலம்மா அங்க அப்படியே பார்ப்போம். இங்க இதுல பாருங்க, இங்க இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு இல்லை ஒவ்வொரு ஒரு டிசைன்ல இருக்கு. ஆனா நல்ல வடிவு உண்மைக்குமே. வாங்க அப்படியே பார்ப்போம்.
இங்கே இது ரோஸ் கலர் பூ. இந்த பூ நல்ல வடிவே என்ன வடிவா பூத்துருக்கணும் பாருங்க. ஆனா இது எல்லாமே அவ தான் சாரி செய்யறதுல இருந்து அடிக்கிறதுல இருந்து அப்படி. எங்க இங்க பாருங்க, இது மணி பிளான்ட். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் மணி பிளான்ட். இங்க என்ன வடிவா என்ன நல்லா வச்சிருக்கிறான்னு பாருங்க. அப்படி மேலே இருந்து கீழே வந்துட்டு அதே மாதிரி இங்கால சைட்ல இங்க மேலே இருந்து அப்படியே கீழே நல்ல வடிவா வந்திருக்கு. இங்க இதை பாருங்க, இந்த மரம் முதலும் பார்த்துருப்பீங்க எனக்கு. என்ன ஒரு வடிவான மரம் பாருங்க. அங்க ஆனா வளர்ந்துட்டு ஆனா இந்த நாவல் மரத்தை வெட்ட போறனியா கேள்விப்படுறானே என்னன்னு தெரியல. மேல் கட்டு வளர்த்தா மட்டும் வெட்ட போறேன்னு சொன்னேன். இங்க இந்த சாடியெல்லாம் கம்பியெல்லாம் தானே தன் கையால ஒவ்வொன்றா ஒன்றா பார்த்து பார்த்து உருவாக்கினவா என்ன ஒரு வடிவாலாம் செஞ்சிருக்கு. இங்க பாருங்க, அப்படி இதுதான் துளசி மரம். இது துளசி மாடம்னு சொல்றது. இது அந்த துளசி கும்பிடுறது நெடுகாலம் விடிய காலையில இப்படி சுத்தி மூன்று தரம் கும்பிட்டுட்டா தான் நல்லது வீட்டுக்கு நடக்கிறது. இங்கால மல்லிகை பூக்கு பந்தல் போட்டு வச்சிருக்கிறா. இது எல்லாமே அவாதான். அவ கொஞ்சம் பூக்கணும்னா சரியான விருப்பம். இங்க இது எல்லாத்துலயுமே மணி பிளான்ட்ல இருந்து எல்லாம் கூட மணி பிளான்ட் மேல கூட நிக்குது. அவ வீட்டை மணி பிளான்ட் தான் நிறைய வளர்ந்தபடியா எல்லாத்தையும் எல்லா இடமும் வச்சிருக்கிறா. உள்ளுக்குள்ளேயும் வச்சிருக்கிறா. இங்க இது இதுவும் ஒரு வித பூத்தா இல்லைன்னா இல்லை வடிவா இருக்கு பாருங்க. எல்லாத்தையும் அப்படியே பாருங்க, வாங்க அப்படியே நாங்கள் பார்ப்போம். இங்காலையும் வேற என்ன பூக்கள் வச்சிருக்கிறேன். இங்க இதுலேயும் பெரிய ரெண்டு கிறிஸ்மஸ் மரம் வச்சிருக்கிறா. நல்ல வடிவா இருக்கு இந்த மரமும். இதுவும் குட்டி குட்டி. ஆனா என்ன ஒரு வடிவா இந்த மணி பிளான்ட்டுக்கு இங்க பாருங்க வந்து அந்த லைட்டு அந்த கம்பிக்கெல்லாம் கோத்து வடிவா கட்டி வச்சிருக்கணும் விழாத மாதிரி. இங்க இந்த பூக்கண்டு எல்லாமே எனக்கு நல்ல விருப்பம். வடிவான பூக்கண்டு பார்க்கவே ஒரு இன்னும் ஒரு ஆசையா இருக்குது பாருங்க. எவ்வளவு பூக்கண்டு இங்க இங்கால எல்லாம் எவ்வளோ வச்சிருக்கிறா பார்க்கவே எவ்வளோ ஒரு நல்ல வடிவா. இந்த மரத்தை பாருங்க, எல்லாம் அப்படியே வளர்ந்து வளர்ந்து எல்லாம் இங்க இந்த சாடியெல்லாம் இவாவே தன் கையால அந்த என்ன சொல்ற அந்த டிஷ் இருக்குல்ல அதற்கு கீழே மேலே மாத்தி தானே கலர் அடிச்சு தானே எல்லாம் பெயிண்டிங் எல்லாம் இங்கே பாருங்க இன்னொரு வடிவா செஞ்சிருக்கிறான்னு பார்க்கவே தெரியும் உங்களுக்கு. இது வீட்டுலான்னு செய்வீங்கன்ட்டு அப்படி இங்க பாருங்க. இந்த இங்க இதுலேயும் இதே மாதிரி ஒரு மணி பிளான்ட் மரம் வச்சிருக்கிறேன்னா இங்காலும் அப்படியே ஒரு ஒரு பூக்களும் இங்க இதுக்குள்ள எல்லாம் முதல்ல இந்த சாடி இப்படி இருக்கிற சாடிகள் எல்லாம் இந்த வட்டத்துக்கு வச்சு பூக்கள் வைக்கிற வேணும். இப்போ அதெல்லாம் திருப்பி செய்ய போறணுமாக்கும் பழுதா போயிட்டு இருந்தவா நிறைய செய்ய போகிறோம். பார்க்க எவ்வளோ பூக்களாக இருக்கு. களைச்சும் போயிட்டு நான் எவ்வளோ பூக்கள்னு சொல்லியே களைச்சு போயிட்டு வாங்க அப்படி எஞ்சாலும் பார்ப்போம் எவ்வளோ பூக்கள் வேறு இருக்கு.
இதெல்லாம் வாசல்ல ஒவ்வொரு ஒரு விதமான பூக்கள். இங்க இந்த வரிசையில இருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்ன ஒரு வடிவா இருக்கு. அதே மாதிரி இங்க அதே மாதிரி காட்டுங்க, என்ன ஒரு வடிவா இருக்குன்னு பாருங்க பூக்கள். அப்படி வாங்கும். இதெல்லாம் ஒவ்வொரு ஒரு இலை மரங்கள்லாம் இருக்கு முன்னுக்கு வீட்டுக்கு. ஆனா நல்ல வடிவா இருக்கு. இங்கால அப்படியே பாப்போம் வாங்கோ. இங்க பாருங்க, இது இங்க பாருங்க, இது என்னன்னு தெரியும், டயர், பைக் டயருக்கே அப்படி என்ன ஒரு விதமா பூக்கண்டெல்லாம் வச்சிருக்கிறான்னு பாத்தீங்களோ. அதுவும் ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ. இங்காலம் அப்படி நேருக்கு ஒவ்வொரு ஒரு பூக்கண்டு ஒரே மாதிரி வச்சிருக்கிறா. இது இது இதெல்லாம் நல்ல வடிவா இருக்கு. அப்படியே இங்க இருந்து பாருங்க. சரி, இந்த இதை பாருங்க, இதுவும் ஒரு விதமான முள்ளு மரம். இங்க இந்த பூவை பாருங்க. இப்ப பூ சீசன் இல்லாதபடியா ஒரு சில பூ தான் பூத்திருக்கு, இல்லாட்டி வடிவா இருக்கு. இங்க இதுவும் ஒரு மல்லிகை மரமா. இது என்னன்னு சொல்ற, காட்டு மல்லிகைன்னு சொல்ற இந்த மல்லிகை. ஆஹ் இங்கேயே மூன்று விதமான மல்லிகை பூ இருக்கு. வாங்க மிச்சம் ரெண்டையும் காட்டு. இது காட்டு மல்லிகை. இங்கால அப்படியே வாங்க. இங்க பாருங்க, இதுவும் ஒவ்வொரு ஒரு விதமான பூக்கள். இதெல்லாம் என்னன்னு சொல்ற, இப்ப சின்னனா இருக்கிறபடியா பெருசா தெரியல வடிவு. இப்ப இந்த கொஞ்சம் வளர்ந்தோன்னான்னு பார்க்கணும், இல்ல வடிவா இருக்கு. இங்க முக்கியமானது இந்த கத்தாழை. இங்க பாருங்க, கத்தாழையை பார்க்கவே தெரியும் எவ்வளவு வந்து. இது உண்மைக்குமே ஏன் வச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா மோத்துக்கு பூசுறதுக்கு நல்ல குளிர்மா. மோத்துக்கு பூசினா நாரு நானும் பூசுறேன் நான். இதுதான் மற்ற எல்லாத்துக்குமே இது நல்லது, மருந்துக்கு உட்ப ஏத்ததான் இது. இங்க இது என்ன மல்லிகை, இதானா ஊர் மல்லிகை. இதுவும் செடியா வளர விட்டுருக்கிறா. இது என்ன வளர இல்லாம இங்க பாருங்க, அப்படியே மேலையும் பூக்கொண்டு ரெண்டு வச்சிருக்கிறா கத்தாழை. வீட்டுக்குள்ளேயும் பூக்கள் கத்தாழை இருக்கணும். அதே மாதிரி உள்ளுக்கையும் நிறைய கத்தாழை மரங்கள் பூக்கள் எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்க வீடையும் பார்த்தா நீங்களே அசந்து போடுவீங்க. ஆனா அதுவும் இன்னொரு பதிவுல நான் கண்டிப்பா போடுவேன். இப்ப போட நேரம் இல்லை. இங்க இங்க பாருங்க, அப்படியே வாங்க. இங்க இந்த இது துளசி மரத்தை சுத்தியே என்ன ஒரு வடிவான இந்த இலையல் எல்லாம் இருக்குன்னு பாருங்க. எனக்கு இந்த இலையல் நல்ல வடிவா இருக்கு பார்க்க, என்ன ஒரு விருப்பம். இங்க பாருங்க, இதுவும் அதே மாதிரி நல்ல வடிவான ஒவ்வொரு ஒரு பூக்கள் மூலையில வச்சிருக்கிறா. இது என்ன மரம் தெரியுமாண்ணா? மருதாணி மரமாம். எனக்கு தெரியும், ஆனா இவ சொன்னோடையா. ஆனா உண்மைக்குமே இதான் அந்த முந்தி சொல்ற அரைச்சி கையில பூசி வைக்கிறேன்னு. ஆனா உண்மைக்கு நல்லா இருக்கும் இது பார்க்கவே. அதான் செஞ்சு வச்சிருக்கணும். ஆனா இனி நாங்கள் மருதாணி வாங்காம இதையே கையில அரைச்சி பூசலாம், இயற்கையும் தானே. மற்ற முழுகலாம் வச்சு நல்லதுன்றது. இங்க பாருங்க, இது தென்னை மரம். அவ என்ன விட்டா தேங்காய்க்கு பஞ்சம் இல்லை, இனி தேங்காய்க்கு பஞ்சம் இல்லை, பின்பக்கம் இருக்கு தென்னை மரங்கள், பிரச்சனை இல்லை. இப்படியே இங்க பாருங்க, இப்படியே இருந்து பாருங்க இந்த மணி பிளான்ட். மணி பிளான்ட் தான் பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு ஆசை, அப்படி வளர்ந்து கொண்டே போகுது. அங்க காணும் போயிட்டு இன்னும் கொஞ்சம் வானத்தை சொல்ற அளவுக்கு வந்துடும். ஆனா இப்படி ஒரு இலையை பார்த்தா இல்லைங்க. இந்த இலையை பாருங்க, இந்த இலையிலேயே ஒரு ஆக்கள் சோறு போட்டு வடிவா சாப்பிடலாம். அந்த அளவுக்கு பெரிய இலையா இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்கு.
இங்கே இந்த மல்லிகை தானா நம்மள இருந்து காட்டினா இந்த மல்லிகை தானா நாங்கள் தலைக்கு வச்சு கட்டுவோம். அந்த மல்லிகை பூ கொழும்பு மல்லிகை ரெண்டு சொல்கிறோம். ஆனால் உண்மைக்குமே இதுவும் நல்ல வடிவாக வளர்ந்துட்டு இனி இங்கே என்னன்னு சொல்கிறோம், எல்லா மரமும் இருக்கு. மாதிரி பூக்கள் எல்லாம் வேணுமானார்கள் வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். மாதிரி வீட்டிலே இருந்த மருதாணி வைக்கலாம், பூவெல்லாம் கட்டலாம். இப்படி நிறையவே இங்கே இருக்கிற வழியா
சரி பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக நாங்கள் எல்லா பூந்தோட்டத்தையும் நல்ல வடிவாக சுற்றி பார்த்துட்டோம். இனியாவே எங்களுக்காண்டி சமைச்சு வச்சிருக்கிறோம். அது என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்து நான் சாப்பிட்றது அடுத்தா பார்ப்போம்.
வாங்க உங்களோட சித்தியாக நாங்கள் இன்றைக்கு வர்றோம்னு தெரிஞ்சு என்னென்ன சமைச்சிருக்கிறோன்னு பார்ப்போம். வாங்க இங்கே பாருங்க. அப்படியே இது என்ன அரிசி சோறு, பொன்னி அரிசி சோறு. இங்கே பாருங்க, இங்கால அப்படியே பருப்பு கறி, அடுத்தது கத்தரிக்காய், இங்கால வெங்காய சம்பல், இது ரச்சி குழம்பு. ரைட், இவ்வளவு தான் எங்களுக்காண்டி அத்தையாக சமைச்சிருக்கிறேன்னா நாம் ஒன்றுக்கு இருந்து சாப்பிடுவோம். மிச்சம் தான் வீடியோவுக்கு வர மாட்டேன்னா நான் மட்டும்தான் நானே இருந்து சாப்பிடுவோம். வாங்கோ எல்லாரும் சாப்பிடுவோம். இதுதான் எனக்கு தந்த பீங்கான். நல்ல வடிவா, ஆனால் வந்த வடிவான சோறு நல்லா இருக்கு பார்க்க. ரைட், இது வெள்ளைச்சோறும், இங்கால பருப்பு கறி, கத்தரிக்காய் நிறைய சமைச்சிருக்கிறாங்க. எங்களுக்கான எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வர்றோம்னு தெரிஞ்ச உடனே தனியாக தான் மட்டும் இவ்வளவு செஞ்சிருக்கிறா. சம்பல், ரைட், அப்புறம் ரச்சி குழம்பு. நாங்கள் சாப்பிடுவோம். இதை இப்படி வச்சுட்டு சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்கணும். அவன் நல்லா சமைப்பான் முதலே. இப்போ எதுக்கும் சாப்பிட்டு சொல்லுவோம் இன்னொருக்கா. நல்லா இருக்குங்க, நல்லா வடிவாக சமைச்சிருக்கிறா. எங்களுக்கு அன்னிவ்வளோ கஷ்டப்பட்டு அவசர அவசரமாக அது திடீரென்னா சொல்லாம் போலாமா நாங்கள் வந்து நாங்கள் அதனால அவசர அவசரமாக சமைச்சிருக்கிறோம். ஆனால் உண்மையாக நல்லா இருக்கு. ம் ம் சோடாவும் வாங்கி தந்துவா. அதை குடிச்சிட்டோம் மரவாசியை. அரைவாசியை நாங்கள் சாப்பிட எல்லாம் குடிப்போம். மாறுதலாம் சாப்பிட சோடா குடிக்கக்கூடாதா? எங்களோட உறவுகள் எல்லாம் சொன்ன சாப்பிட சோடா குடிக்கக்கூடாது. ம் உண்மையாக நல்லா இருக்கு. நாங்கள் இனி எல்லாம் சாப்பிட கூப்பிட்டு பார்ப்போம்.
சரி, நான் நல்ல வடிவாக எல்லாம் சாப்பிட்டு களைச்சி போயிட்டேன்.
பார்த்தாலே தெரியும் சாப்பாடு எப்படி இருக்குமான்ட்டு, சொல்ல தேவையில்லை. ஆனால் உண்மைக்குமே நல்லா இருந்தா நல்ல வடிவாக சமைப்பா. மற்றது அவையில் என்னன்னு சொல்கிறோம், ஒரு சாப்பாடுமே கடையில் வாங்குறது எல்லாமே தாங்களாவே செஞ்சு தாங்களாவே தான் சாப்பிட்றவினா. நாங்கள் அப்போ இது இந்த கருத்துக்கள் எப்படி இருக்கிற மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தனியாக தான் வந்தபடியாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. என்னடா செந்திரனும் வேலைக்கு போனபடியாக கொஞ்சம் அவர் வரையில அது அப்போ ரெண்டு நாள் வரையும் நான் நிற்பேன் அநேகமாக. அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் நாளை சந்திப்போம். பாய்.